வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்னன்னா, சிட்னியுடைய லோவி அப்படிங்கிற நிறுவனம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் உலக நாடுகள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பவர்ஃபுல்லான நாடு எது, இந்த வருஷத்துக்கு எந்த நாடு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேங்கிங் வந்து வெளியிடுவாங்க. 2024க்கான பவர்ஃபுல்லான நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பட்டியலில் இந்தியா மூன்றாவது இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல் இடம் அமெரிக்கா, ரெண்டாவது இடம் சீனா, மூணாவது இடம் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் பவர்ஃபுல்லான நாடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிட்னியுடைய லோவி நிறுவனம் இந்த லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவுடைய இந்த வேகமான முன்னேற்றத்துக்கு இந்த மிக வலிமையாக மாறி இருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா modi யுடைய வெளியுறவு கொள்கை தான். எக்ஸ்டர்னல் பாலிசி இருக்கு பார்த்தீங்களா, வெளியுறவு கொள்கை தான் மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு இந்தியாவுடைய இந்த வலிமைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த நிறுவனம் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் வந்து சென்னை கார்பரேஷன் அந்த டிபேட்ஸ் நேற்று போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். TIMES OF INDIA வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? முன்னாடியெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டு மீடியாக்கள் தான் வந்து வெளியிடுவாங்க. தமிழ்நாட்டு மீடியாக்கள் வெளியிட்டு அது ரொம்ப வைரலான பிறகு தான் நேஷனல் மீடியாக்கள் உள்ளே வருவாங்க, ஆங்கில பத்திரிகைகள் உள்ளே வருவாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படியே தலைகீழாக மாறி இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை, ஒரு இஷ்யூ அப்படின்னா ஆங்கில மீடியாக்கள், நேஷனல் மீடியாக்கள் ஃபஸ்ட்டு அதை கவர் பண்ணிடுறாங்க. கவர் பண்ண பிறகு ஓ அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் அதன் பிறகு போய் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறது, அதை பற்றி செய்திகள் போடுறதை இப்போ வந்து பார்க்குறோம், கரண்ட்டில் பார்க்குறோம். ஸோ தமிழக மீடியாக்களுடைய நிலைமை, அதனுடைய தரம் இப்படி வந்து நாளுக்கு நாள் வந்து குறைஞ்சிக்கு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய வேதனையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று TIMES OF INDIA அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிட்டாங்க. என்னன்னா, சென்னை கார்பரேஷனுடைய முதல் பெண் தபேதார் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்காங்க, மணலிக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. நேற்றே நான் வந்து அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருந்தேன். அதன் பிறகு இப்போ தந்தி டிவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்ட தபேதார் மாதவி அவர்களை வந்து சந்தித்து அவங்க கிட்ட பேட்டி எடுத்து அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. கமெண்ட் செக்ஷனில் பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆங்கில மீடியாக்கள் ஃபர்ஸ்ட் போட்டு ரெண்டாவதாக தமிழ் மீடியாக்கள் போடுறாங்களே அப்படின்னு நீ வருத்தப்படுற, எப்படியோ ரெண்டாவதாக இருந்தாலும் போட்டாங்களே அப்படின்னு நினச்சி நாங்கள் சந்தோஷப்படுறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் முக்கியமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவங்க போடுறதே கிடையாது, இப்பெல்லாம் இழுத்து மூடிடுறாங்க, எப்படியோ இதை போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சந்தோஷப்படுறோம் அப்படின்னு பாஜகவினர், அதிமுகவை சேர்ந்தவர்கள் பதிவு போடுறதை நம்ம பார்க்குறோம். இப்போ தந்தி டிவி எடுத்த பேட்டியில் அந்த தபேதார், டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்ட தபேதார் மாதவி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, mayor priya அவர்களுக்கு இணையாக லிப்ஸ்டிக் போட்டதுனால தான் நான் பணியிட மாற்றம் செய்யப்பட்டேன். டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டதுக்கான காரணம் என்ன? mayor priya அவர்களுக்கு இணையாக லிப்ஸ்டிக் போட்டது தான் காரணம். 5 வயசுல இருந்து நான் வந்து லிப்ஸ்டிக் வந்து போட்டுக்கிருக்கேன், எனக்கு பிடிக்குது போடுறேன். ஆனால் போடக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட்டே சொல்லலை, ஜிஓவே இல்லை, அப்புறம் எதுக்காக இதெல்லாம் வந்து பெருசுப்படுத்தி இப்படிப்பட்ட ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அங்கே இந்த ரிப்பன் பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. என்னைய பார்த்தீங்கன்னா எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து ஃபோர்ஸ் வந்து பண்ணாங்க. இது மனித உரிமைகளுக்கே எதிரானது இல்லையா? இப்போ நான் வந்து நடந்து போகிறேன் அப்படின்னா வழியில் நிறைய பேர் வருவாங்க, அவங்கக்கிட்ட ஒரு சின்ன விஷயம் பேசினாலும் என்ன பேசினேன், இங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை அங்கே போய் சொல்லிட்டியா அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து அழுத்தத்துக்கு வந்து நான் வந்து உள்ளானேன், என்னை வந்து கேள்வி கேட்பாங்க, இப்படியெல்லாம் இங்கே போய் என்ன பேசினேன், என்ன சொன்னேன், இனி வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஃபோர்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தபேதார் மாதவி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ தபேதார் மாதவி அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டு இதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜகவுடைய கவுன்சிலர் உமா ஆனந்தன் இருக்காங்களே, அவங்க கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. என்ன திராவிட மாடல் நீங்க, பெண்களுடைய உரிமைன்னு நீங்க, பெண்களுக்கு அதுக்கு உரிமை இல்லையா இதுக்கு உரிமை இல்லையா அப்படின்லாம் சொல்லுவீங்க, இப்போ லிப்ஸ்டிக் போறதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவுடைய கவுன்சிலர் உமா ஆனந்தன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ ஒரு பெரிய டிபேட் இந்த டாபிக்ல நடக்குது. சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை கார்பரேஷன் அப்படின்னு சொன்ன உடனேயே ஒரு செய்தி ஞாபகம் வருது. சென்னையில் நேற்று மிக கனமழை வந்து பெஞ்சிருக்கு. நேற்று நைட்டு ஃபுல்லாக நிறைய இடங்கள்ல மழை பெஞ்சிருக்கு. அதில் சில பகுதிகளில் தண்ணீர் வந்து தேங்கி இருந்திருக்கு. அந்த வீடியோ புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ காங்கிரஸுடைய எம்பி கார்த்தி சிதம்பரம் இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த மழை தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணி race road versus rain road அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். பாஜக என்ன சொல்றாங்கன்னா, F4 race வந்து சென்னையில் நடத்துனீங்களே, இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணீர் தேங்கி இருக்கிறத பார்க்கும்போது படகு போட்டி ஏதாவது நடத்துறதுக்கு ஏதாவது ஆலோசனை நடக்குதா, ஏதாவது ஒரு ஐடியா வச்சிருக்கீங்களா அப்படின்னு பாஜகவும் கிண்டலாக கேள்வி எழுப்புறதை பார்க்க முடியுது. இதெல்லாம் நம்ம பார்க்குறோங்க. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. mayor priya அவர்கள் தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, லிப்ஸ்டிக் போட்டாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் அவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து செய்யப்படலை, உங்க வேலைக்கு வந்து ப்ராப்பரான டயத்துக்கு வரலை அப்படின்னு அவங்க மேலே வந்து புகார் வந்துச்சு, சீனியர்ஸுடைய ஆர்டர்ஸை வந்து டிஸ்ஓபே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே புகார் வந்துச்சு, அதனால தான் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மேயர் அவர்கள் தரப்பு இப்போ விளக்கம் கொடுக்குறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். உங்களுடைய ஆதரவு யாருக்கு? mayor priya அவர்கள் தரப்புக்கா இல்லை டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்ட தபேதார் மாதவி அவர்கள் தரப்புக்கா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.